நம்ம என்ன செய்யறோமோ நம்ம பிள்ளைகள் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க ஃபெய்த்தா இருக்கீங்கன்னா உங்க பிள்ளையும் ஃபெய்த்தா வளரும். நீங்க அழுகையை தேவனிடத்துல மாத்திரம் காண்பிக்கிறீர்கள் என்றால் உங்க பிள்ளைகள் சந்தோஷமா இருப்பார்கள். ஆமா ஆமா. எப்பொழுதுமே நாம் அழும்போது நாலு பேருக்கு முன்பதாக நம்முடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடாது. ஒருவேளை உங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனிடத்துல உங்கள் பிரச்சனைகளை நீங்க ஷேர் பண்ணலாம். ஆனா பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட, உங்களுக்கு தெரிந்த அக்கா கிட்ட எல்லாம் மூக்கு வடிச்சிட்டு இருந்தா அது என்ன பண்ணும்? ஜெபிச்சுக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஜெபிக்காது. இன்னொரு அக்கா கிட்ட அதை ஜெபக்குறிப்பா கன்வே பண்ணும். அந்த அக்காவும் ஜெபிக்காது. அது என்ன பண்ணும்? பக்கத்து ஆ நீங்க பிரைஸ்லான்னு அங்கிருந்து சர்ச்சுக்குள்ள வந்து அப்படி உட்காந்துருக்கும் போதே பக்கத்துல ஒரு அக்கா கிட்ட அந்த மெசேஜை கன்வே பண்ணிட்டீங்கன்னா, ஆராதனை முடிஞ்ச நாத்துமாவேன்னு சொல்லும் போது மொத்த சர்ச்சு உங்களை பார்த்து ஐயோ என்னக்கா அப்படி ஆயிடுச்சாம்ல. ஏன் நீங்க யூடியூப்லாம் ஒண்ணுமே கிடையாது, ரேடியோலாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு விஷயம் தெரியணும்னா நம்ம அக்கா கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க அப்படின்னு மாத்திரம் ஒரு குறிப்பு சொல்லிட்டீங்கன்னா சர்ன்னு பரவி விடும். ஆமாவா இல்லையா? உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லையே, சொல்லுங்க பாப்போம். ஆமாவா இல்லையா?